حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله.
எல்லா வஸ்துக்களும் அல்லாஹ்வை தான் காட்டும். நமக்கு பார்வை தெளியாததுனால நாம அவனை தவிர அவனை பார்க்காம சிருஷ்டிகளை பார்க்கணும். அப்ப குற்றம் யாருடையது? நம்முடைய. வஸ்துக்கள் என்னமோ அல்லாஹ்வை தான் காட்டும். ஏன்னா அது அல்லாஹ்வுக்கு துரோகம் செய்யும். துரோகம் செய்யற மனப்பான்மை மனுஷனுக்கு. அல்லாஹ்வை மறைச்சு தன்னை காட்டும். மற்ற சிருஷ்டிகள்லாம் ஆரிஃபின்களுடைய பார்வை அப்படி போட்டான். என்ன நீ இருக்கிறியான்னு கேட்டா அந்த மஹ்லூக் நான் இல்லை ஹக்கு தான் இருக்குன்னு சொல்லு. உண்மை சொல்லு, நான் இல்லை, இருக்கிறது என்னமோ ஹக்கு தான். நம்ம பார்வை, நம்ம அகம் தெளிவு, பார்வை தெளிவு. அதனால நாம ஹக்கல்லாத வஸ்துக்களை பார்க்கணும். அல்லாஹ் படைச்சது என்னத்துக்கு?
அவன் அறிகிறது பார்த்து
அவன் தன்னை அறியணும்னு ஆசைப்பட்டான்ப்பா, தன்னை பார்க்கணும்னு ஆசைப்பட்டான். மஹ்லூக கொண்டாந்தான். நீங்க உங்களை பார்க்க பிரியப்பட்ட கண்ணாடி வச்சு பார்க்கறது இல்லை, அந்த மாதிரி மஹ்லூக் அந்த கண்ணாடியாக்கி தன்னை பார்க்கணும். தன்னுடைய வல்லமைகளை, தன்னுடைய அஸ்மா சிஃபாத்தை அல்லாஹ் பார்க்கணும். அப்ப அல்லாஹ் தன்னை பார்க்கறான். உங்கள அல்லாஹ் யாரை பார்க்கறான்? உங்களில் அல்லாஹ் யாரை பார்க்கறான்?
அவனுக்கு
ஆ பிசிஎன் முகமது காசிம், ஹபீப் ராவுத்தர் தெரு வேடசந்தூர்ல இருக்கிற பிசிஎன் முகமது காசிம்ல நான் எப்படி இருக்கிறேன், நான் ரப்பா எப்படி இருக்கிறேன், ராசிகா எப்படி இருக்கிறேன், கஃபூரா எப்படி இருக்கிறேன், கஃபாரா எப்படி இருக்கிறேன், காசிம் பாயில நான் எப்படி எல்லாம் இருக்கிறேன்னு அல்லாஹ் தன்னை பார்க்கிறேன். நீங்க அல்லாஹ்வை விட்டுப்புட்டு நான் எப்படி இருக்கிறேன்னு உங்களை பார்க்கிறேன். அல்லாஹ்வுடைய பார்வைக்கு விரோதமான பார்வை. அதனால பரக்கத்து இல்லை. இப்ப நீங்க அல்லாஹ்வுக்கு கண்ணாடியா, உங்களை பார்க்கக்கூடியவர்கள் உங்களை பார்த்த உடனே, அதனால தான் ஹதீஸ் ஷரீஃபில் வருது, மோமின் யாருன்னு கேட்டா அவனை பார்த்த உடனே அல்லாஹ்வுடைய ஞாபகம். அல்லாஹ்வை மறந்தவர்களுக்கு அல்லாஹ்வுடைய ஞாபகம். ஏன்னா அவன் கல்புல அல்லாஹ் வச்சுக்கிட்டே இருக்கிறான். அதனால அவர்கள் பேர்ல பார்வை விழுந்த உடனே அல்லாஹ்வை மறந்தவனுக்கு அல்லாஹ்வுடைய சிந்தனை வந்துடும். இது மோமினுடைய ஷான், மோமினுடைய அந்தஸ்து. இப்ப நாமும் அல்லாஹ்வை மறைக்கிறோம். அல்லாஹ்வை காட்டணும்டா. கண்ணாடி ரெண்டு வகை. ஒரு கண்ணாடி இந்த ஜன்னல்கள் எல்லாம் போட்டு பாருங்க, அதுக்கு பின் சைடுல ரசம் பூசியிருக்காது.
ஆ ஆ
அந்த கண்ணாடி பிரதிபலிச்சு காட்டாது, பாஷாய் போயிடும். ஒரு கண்ணாடி ஜிஸ்கா பாத்தின் முனவ்வர், ஜிஸ்கா பாத்தின் நூறு ஹோ ஜாத்தா, ரசம் பூசுறதுன்னு சொல்றது. அந்த கண்ணாடியில் தாங்க பார்த்தா என்ன செய்யும்? உடனே தங்களை காட்டும். இப்ப அல்லாஹு தாலா உங்கள யாரை பார்க்கறான்? உங்களில் அல்லாஹ் உங்களை பார்க்கறான்னா தன்னை பார்க்கறான். ஆமா, தன்னை பார்க்கறான். அப்போ நீங்க உண்மையான கண்ணாடியா இருந்தா, ரசம் பூசின உண்மையான கண்ணாடியா இருந்தா யாரை காட்டுவீங்க?
அவன் தான்
ஹக்க காட்டும். இப்ப நீங்க மக்களுக்கு மத்தியில் யாரை காட்டிக்கிட்டாலும் இருக்கீங்க? நான் தான் பிசிஎன் காசிம் சார், நான் தான் பிசிஎன், உங்களை காட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஆ
இன்னுமே யாரை காட்டணும் நீங்க?
ஆ
ஆனா உங்களுக்கு பயமா இருக்கு. இப்ப ஜனங்கள்கிட்ட போய் என்ன ஹக்க பாருங்கன்னு சொன்னா என்ன, கம்பு தடியை தூக்குவான், பித்துக்குழுன்னு சொல்லுவான், ஃபத்வா கொடுப்பான், குபூர் ஃபத்வா கொடுப்பான், சுக்குர் ஃபத்வா, இதெல்லாம் வருது. அதனால அறியாத மக்கள்னு சொல்லப்பட்டான். என்ன, பாமரர்கள்னு சொல்லப்பட்டான்.
ம்
முரீது முரீதுகளை சந்திச்சா பார்க்கணும். மௌலானா உங்கள ஹக்க பார்க்கணும், நீங்களும் என்ன ஹக்க பாருங்க அப்படின்ட்டு முரீதுகளுக்கு மத்தியில் வித்தியாசம்.
ம் ம்
முரீது உங்களை பார்த்த உடனே யாரை பார்க்கணும்? ஹக்க பார்க்கணும். ஏன்னா நீங்க ஹக்கின் கண்ணாடி, உங்க கல்புல பின்னால ரசம் பூசிருக்கும், பார்த்த உடனே ஹக்கு தெரியும்.
ம் ம்
இப்ப நம்ம கண்ணாடியில ரசம் பூசி, இப்ப ஷைக் ரசம் பூசி விட்டுருவாங்க.
ம் ம்
அப்ப நீங்களே உங்களை நோட்டை விட்டு பார்த்தீங்கன்னா ஹக்கு தெரியும். டட்டோலா மைனே குத்கு பத்தா மேரா நஹி நாமே குதா நிக்கலாம். நான் என்ன தேடி பார்த்தேன், ஏன் அட்ரஸை காட்டும், கடைசியில் அல்லாஹ் தான் பெற்று.
ம்
அப்ப நம்ம எவ்வளவு அல்லாவுக்கு துரோகம் செய்யணும். அல்லாஹு தாலா ஒரு எஹசான் செய்யும், தன்னை மறைச்சு உங்களை காட்டுறான். அவன் என்ன செஞ்சான்? ஜனங்களுக்கு மத்தியில தன்னை மறைச்சு உங்களை காட்டுறான். பாருங்க, இவங்க தான் காசிம் சாஹிப். இது அல்லாவுடைய பேருபகாரம் இல்லைங்களா? உங்களை எல்லாம் மறைச்சிட்டாங்க. உங்க மனைவி மக்களுக்கு எல்லாம் உங்களை காசிம் சாஹிப்பை காட்டுறதுனால தான் எல்லாரும் சோறு கொடுக்குறாங்க, வீட்டில் வைக்கிறாங்க, மரியாதை செய்யறாங்க.
ஆமாம் ஆமாம்
எல்லாம் மறைச்சிட்டாங்க.
ம்
இடைஞ்சல் ஏற்படும். அப்ப நீங்க யாரை காட்டணும்?
நான்
அல்லாஹ் தன்னை மறைச்சு உங்களை காட்டணும். நீங்க என்ன செய்யணும்?
அவனை காட்டணும்.
நீங்க உங்களை மறைச்சு அவனை காட்டணும்.
காட்டணும்னா எப்படி காட்டணும்? உட்காந்துட்டு தான் இருக்கும், பாருங்க பாருங்க சொல்லி காட்டணும், விளக்கி காட்டணும். ஹம்மே அப்பனா குச் நஹி உன்கா ஹே சப். என்னல என்னது ஒண்ணுமே இல்லப்பா, எல்லாம் அவன், எல்லாம் அவசம் இரவு அவனது வச்சுக்கிட்டு நான் இருக்கிறேன். அதனால பார்க்கிற நீங்க என்னை பார்த்து ஏமாந்து போகாது, என்னை பார்த்து ஹக்க பாருங்க. நம்ம இந்த இல்மு உள்ள உட்காந்து கல்புக்கு ரசம் பூசின மாதிரி ஆயிட்டா நமக்கும் ஹக்கு தெரியும், மற்றவர்களுக்கும் நம்மள்ட்ட பார்க்கும்போது ஹக்கு தெரியும். இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் அதுக்குள்ள முயற்சிகளை செய்யும். ஏன்னா வாழ்நாளெல்லாம் நம்ம அல்லாஹ் மறைச்சிட்டோம். இந்த தண்டனைக்கு அல்லாஹ் நம்மளை ஆளாக்கும். என்ன வெளியாக்குறதுக்காக, என்ன வெளிப்படுத்துறதுக்காக உங்களை நான் கொண்டு வந்தேன். நீங்க எனக்கு துரோகம் செய்யும். மக்களுக்கு மத்தியில உங்களை காட்டி என்ன மறைச்சு. ஜும்லை யாத் ரக்க. ஹுது நுமாயி, ஹுது நுமாயி, ஹுது பீனி, ஹுது சத்தாய். கித்தனை? खुद बीनी, खुद नुमाई, खुद सताई. खुद பீனி என்று சொன்னால் ஹக்க பார்க்காம தன்னிலே தன்னை பார்க்க. நான் எப்படி இருக்கிறேன், என்ன இருக்கிறேன், ஆ நான் அப்படியா இருக்கிறேன், இப்படியா இருக்கிறேன், தன்னை பார்க்கிறேன். इसको बोलते खुद बीनी. खुदा बीनी होना. खुद பீனின்னு சொன்னா தன்னை பார்க்க, இதுவும் அல்லாவுக்கு பிடிக்கும். ஹுது நுமாயி தன்னை பார்க்கறதுங்கிறது சொன்னவனா தன் வரைக்கும் நீங்க உட்காந்து உங்களை பத்தி ஆராய்ச்சி சரி, நான் யார்? நான் நான் தான் முகமது இத்ரிஸ் ஹாஜியார், கிப்ஸ் முதலாளி நான். ஆக நீங்க உங்களை பார்க்குறீங்க, நீங்க யாரை பார்க்கணும் நியாயப்படி அதுக்கு மாத்தமா நீங்க உங்களை பார்க்குறீங்க. இது ஹுத் பீனி. மக்கள்கிட்ட காட்டும் பொழுது என்னல ஹக்க பாருங்கன்னு காட்டாம என்ன பாருங்கன்னு காட்டு. அதாவது மக்களுக்கு அல்லாஹ்வுடைய அட்ரஸ் கொடுக்காம தான் அட்ரஸ் கொடுக்குறது. उसको खुद नुमाई बोलते, नुमाइश. இந்த காட்டுறதெல்லாம் தன்னுடைய வித்தைகளா காட்டுறது. ஷேகுமார்கள் அப்படி காட்டுறாங்களா? நீங்க நேற்று வந்ததுலேருந்து இது வரைக்கும் உங்களுக்கு இடைவிடாது சொல்றது இல்லை. ஏன் கமால பாருங்கன்னு ஏதாச்சும் காட்டணும். பாவா நான் ஒண்ணுமே இல்லை, இருக்கிறதெல்லாம் அவனதுன்னு காட்டிக்கிட்டேன். என் பேர்ல அல்லாஹ் சந்தோஷம் பாரு. இந்த அடிமையில நான் இவ்வளவு பரக்கத்தை வெளியாக்கினாலும் அதை தன்னதுன்னு காட்ட மாட்டேங்கிறான். அதை என்னது தாண்டு நிரூபிக்கிறான். அமீன்.
அமீன்னா நேர்மையா நடக்கிற மனுஷனுக்கு சொல்றேன். அதாவது பிறருடைய உடைமைகளை தன்னதாக காட்டாம நேர்மையாக நடக்கிற மனுஷனுக்கு அமீன், அமானிதான். உங்க கம்பெனி அமீன் இல்லை, அவர் தான் கைவரிசை பேருக்கு மாத்தமான வேலை செஞ்சுட்டு போயிட்டார். ஹுது பீனி, ஹுது நுமாயி, ஹுது சத்தாய். ஹுது சத்தாய் என்று சொன்னா தன்னை பத்தி தற்புகழ்ச்சி. அங்கே நான் அப்படி சாதிச்சேன், இங்கே நான் இப்படி சாதிச்சேன், அங்கே நான் அப்படி செஞ்சேனாக்கும், இங்கே நான் இப்படி செஞ்சேனாக்கும். இஸ்கோ ஹுத் சத்தாய் போத்தி அப்படி தாரீஃப். இது இந்த மூன்று குணம் இருக்கிற மனுஷன் அல்லாஹு தாலா ரஹமத்துடைய கண் கொண்டு பார்க்கிறான். அவனை முஹப்பத்தை பார்க்கறது. அல்லாஹ் துரோகம் இல்லை. இப்போ உங்களுக்கு ஏன் தொப்பியை மாட்டி, ஏன் ஜுப்பாவை மாட்டி, ஏன் கையிலேயே கட்டி விட்டு, ஏன் சால்வையை மேல கட்டி, ஏன் கடியாரத்தை கையில கட்டி, என்னுடைய அசாவை கையில கொடுத்து அப்படி பள்ளிவாசல் வரைக்கும் போயிட்டு வாங்க. இதெல்லாம் யாருதுன்னு யாரு கேட்டாலும் என்ன சொல்லுவீங்க? நீங்க நேர்மையான மனிதராக இருக்கும்.
தங்கள் ஹஜரத்
இதெல்லாம் ஷேக்குடையதுன்னு சொல்லுவோம். இது கடியாரம் மட்டும் என்னதுன்னு சொல்லுவீங்க?
இல்லை.
சொல்லவே மாட்டீங்க. நேர்மையான மனிதனுக்கு அடையாளம். விளங்குச்சா?
ஆ
திருடனா இருந்தா என்ன செய்வாங்க? என்னதுன்றுவான். ஆ, பிறருடைய உடமையை தன்னது.
ஆமாம் ஆமாம்
அப்ப நாமும் அல்லாஹு தாலாவுடைய உடைமைகளை வாங்கிருக்கோம். அல்லாஹ் எல்லாம் இரவெல்லாம் கொடுத்துரும். நீங்க ஒண்ணும் இல்லாம இருந்தீங்க, ஒண்ணுமே கிடையாது உங்களுக்கு. அல்லாஹ் தான் உஜூதை கொடுத்தான், தன்னுடைய சிஃபாத்தை உங்களை பிரதிபலிக்க செய்யும், எல்லாம் தன்னது உடைமைகளை கொடுத்து கொடுத்து மக்களுக்கு மத்தியில நடமாட வச்சிருக்கும். இப்ப நீங்க அதை யாருடையதா காட்டணும்?
இல்லை
ஹக்குடையதா காட்டணும். அதை தன்னுடையதா ஒரு செகண்ட் கூட காட்டணும். ஆமான்னு சொன்னா இப்ப மாறு.
மாறு
இன்ஷா அல்லாஹ் சொல்றேன். என்ன ஹதீஸ்? யாரை காட்டணும்? ஹுது பீனி, ஹுது நுமாயி, ஹுது சத்தாய். ஹுது சத்தாயின்னு சொன்னா தற்புகழ்ச்சி. ஆ, நான் இங்க அப்படி சாதிச்சேன், இங்க அப்படி சாதிச்சேன், அங்கே அப்படி செஞ்சேன், இங்க வெளில வளைச்சேன், வானத்தை மணலை கைராத்திருச்சேன். எப்போ சொன்னாலும் என்ன சொல்லணும்? ஃபக்கீரை கொண்டு அல்லாஹ் இப்படி ஒரு வேலை வாங்க, இந்த மிஸ்கீனை கொண்டு அல்லாஹ் அப்படி ஒரு வேலை வாங்கிட்டான், இந்த பாவியான அடியானை கொண்டு இப்படி ஒரு வேலையை அல்லாஹ் வாங்கிட்டான். இப்ப நீங்க யாரை புகழ்றீங்க? தன்னை காட்டாம ஹக்க காட்டு. இது முரீதுடைய குணமா இருக்கும். தன்னைத்தான் நோட்டம் விடும் பொழுதும் ஹக்க தரிசிக்கும், மக்களுக்கு காட்டும் பொழுதும் ஹக்க காட்டும். தன்னை கொண்டு நிகழ்ந்த செயல்களை எதையாகில காட்டினாலும் அது அல்லாவை கொண்டாந்து அல்லாவை காட்டும்.
பாருங்க, எனக்கும் இதுக்கும் தகுதி இருக்கா? என்னை கொண்டு இப்படி ஒரு செயல் நிகழ முடியும்? என்னை கொண்டு இந்த வேலையை சாதிக்க முடியும்? அல்லாஹ் பாருங்க, இந்த அர்ப்பனை கொண்டு என்ன வேலை வாங்கிட்டான். இஸ்கு குதா சத்தாய் அல்லாஹ் கிதார் அல்லாஹ். இப்ப நாம எத்தனை கட்டங்கள்ல தற்புகழ்ச்சி, நம்மளை புகழும். அவன் சாதிச்சதை நாம சாதிச்சதாக சொல்றதுக்கு பேர் தான் ஷிர்கு பாபா. நிகழ்த்துறவன் அல்லாஹ். இந்த பாடங்கள் இப்ப ஆரம்பத்துல சொல்ற பாடங்கள் எல்லாம் பின்னால போற பாடம். முன்னால சொன்னா உங்களுக்கு செட்டிங் ஆக மாட்டேன். ஹமீ சுல்தான் ஹாஜியாரே, நான் தொழுதேண்டா கூலி கிடையாது. போக போது நீ விட்டுருவீங்க, தொழுக விட்டுருவீங்க. நான் தொழுதேன்னு சொல்றதையும் விட்டுருப்பீங்க, நான் தொழுதேன்னு நினைக்கிறதையும் விட்டுருவீங்க. எந்த அளவுக்கு ஆயிடும், தொழுகும் போது நான் தொழுகிறேங்கிறது எண்ணம் வந்தா தௌபா செய்ய ஆரம்பிச்சிடும். எங்க எல்லாம் குத்தம் பிடிச்சிடறான், அவ்வளவு அச்சம் வந்துடும் உங்களுக்கு. நல்லா நானாவது தொழுகா என்னால முடியுமா? நான் சாதிக்கிற வேலை அல்லாஹ் என்ன தொழுக வச்சான், அல்லாஹ் என்ன திக்ர் செய்ய வச்சான், அல்லாஹ் என்ன தஸ்பீ செய்ய வச்சான். இது உங்களுக்காக சொல்றேன். ஏன்னா இதுல முறியது இல்லாத பிள்ளை ஒருத்தர் வந்து உட்காந்துட்டார், அங்கே ஒருத்தர் இங்கே ஒருத்தர் வந்து உட்காந்துட்டார். அதுதான் பழைய காலங்களில் ஷேகுமார்கள் முரீதுகள் முரீது இல்லாதவர்களை முரீது சபையில் சேர்க்கறது. ஏன்னா அவங்களோட ஈமான் கெட்டு, அவங்க விளங்கி இருக்கிறதுக்கு மாத்தமான விளக்கம் வரும் பொழுது ஒரு குழப்பம் ஏற்படும். ஷேഖுடைய கை பிடிச்சவர்களுக்கு விளங்காம போனாலும் ஷேഖுடைய ஆத்மீக சக்தி கண்ட்ரோல் பண்ணும், அதை குழப்பிக்க விட மாட்டாங்க. ஷேக் நம்மளுடைய கல்வை கொண்டு ஞான சக்தியை கொண்டு ஞான திருஷ்டி கொண்டு அவனை கண்ட்ரோல் பண்ணிடுவான் முரீதுக்கு. அதவே ஷேഖுடைய கைப்படாத ஆளு கெட்டு போறது எது காரணம்? அங்கே ஒரு செய்தி உட்காந்துருக்கா, என்ன செய்யறது? அல்லாஹ் பத்தியே பேசிக்கிட்டு இருக்கோம். இப்ப அல்லா மலக்குகளுக்கு பத்தி இல்லை, நம்மளை பத்தி பெருமை பேசிக்கிட்டு இருக்கோம். பாருங்க என்ன அடியா இருக்கு, அவங்க ஜோலிகள் எல்லாம் விட்டு அவங்களோட வேலை வெட்டிகள் எல்லாம் விட்டு என்னை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப என் பேர்ல எவ்வளவு முஹப்பத் இருந்தா என் அடியார்கள் என்னை பத்தியே பேசிக்கிட்டு இருக்காங்க. அல்ல அங்கே புகழ்ந்து விட்டோம். இங்க நம்ம கூட மலக்குகள் வந்து கூடிக்கிறாங்க. இவங்க போய் வேற அல்லாஹ் கிட்ட சொல்றாங்க. அல்லாவுக்கு தெரியாதுங்களா? இந்த மலக்கு மார்களை சொல்ல வச்சிருக்கிறது என்னத்துக்குன்னு கேட்டா அவங்களுக்கு ஒரு தண்டனை, அவங்களுக்கு ஒரு தண்டனை மாதிரி. ஏன்னா மனிதனை பத்தி ஆரம்பத்துல ஒரு குத்தம் குறை சொல்லிட்டான். என்ன மனுஷனை படைக்க போறேங்கிறான், மனுஷனுக்கு ஹிலாஃபத்து கொடுக்க போறேன்னு சொல்லிட்டான். அவன் பூமியில ஃபசாது பண்ணுவான், ரத்தம் சிந்துவான் அப்படின்னு குறையா சொல்லிட்டான். அதுக்காக ஒரு தண்டனை அல்ல அவர்கள் நல்ல மஜ்லிசுகள் தொழுகும் போது, நம்ம திக்ர் செய்யும் போது, நம்ம வாஸ் சொல்லும் போது, குர்ஆன் ஓதும் போது, தரிசன பாடம் நடக்கும் போது அவன் வந்துடுறான். அப்புறம் போய் அல்லாஹ் சொல்றான்.
இப்படி எல்லாம் நடந்துச்சாங்க. அல்லாஹ் சொல்றான், அந்த சபையில இருந்தவங்களெல்லாம் நான் மன்னிச்சிட்டேன், அவங்க குத்த முறைகளை மன்னிச்சுட்டேன். அதுல ஒரு மலக்கு கேட்பாங்க, யா அல்லாஹ், அதுல எல்லாரும் உன்னை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு வரல, உன்னுடைய திக்ருக்காக வரல, நல்ல உபதேசங்களை கேட்க வரல. ஒரு ஆள் அதுல வேடிக்கை பார்க்கணும், அங்க என்ன நடக்குதுன்னு எட்டி பார்க்கணும். அவன் விஷயத்துல உன்னுடைய முடிவு என்ன, அவன் விஷயத்துல என்ன, மற்றவங்களை தான் மன்னிச்சுட்டு அவன் அவன் என்ன செய்வான்? இப்ப அல்லாஹ் சொல்லுவானா, எனக்காக என்னை பத்தி பேச தெரிஞ்சு கொள்வதற்காக கூடின அடியார், என்னுடைய திக்ருக்காக கூடினான். அவன் அந்த மஜ்லிஸில் வேடிக்கை பார்க்கறதுக்காக எட்டி பார்த்தான். அவனே நான் மூதேவி அவளை இல்லை, அவனே சேர்த்து மன்னிச்சுட்டேன். அதனால ரஹமத்துடைய மஜ்லிஸில் ஒரு மனுஷன் வந்துட்டான், கிளப்பக்கூடாதுன்னு சொல்றான். அது முன்கூட்டி கண்டோம்.